Jaratkaru என்ற பெரும் தவசியான முனிவர் மாலையில் எங்கு இருண்டாலும் அங்கேயே தங்கி முழு உலகத்தையும் சுற்றி வந்தார். பெரும் தேஜஸ் கொண்ட அவர் சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத கடுமையான விரதங்களை மேற்கொண்டு புண்ணிய தலங்களில் நீராடினார். ஒரு நாள் காற்று மட்டுமே உண்டு உணவில்லாமல் நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டிருந்த அந்த முனிவர் ஒரு குழியில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த தனது பித்ருக்களைக் கண்டார். அவர்கள் ஒரு நாணற் புல் குச்சியை ஆதாரமாகக் கொண்டு தொங்கிக் கொண்டிருந்தனர். அதன் ஒரே ஒரு வேர் மட்டும் எஞ்சியிருந்தது. அந்த வேரையும் ஒரு எலி மெல்லிய மெல்ல கடித்துக் கொண்டிருந்தது. உணவில்லாமல் மெலிந்து பரிதாபமாக துயரத்திலிருந்த அவர்களை பார்த்த Jaratkaru பரிதாபமான தோற்றத்துடன் அவர்களிடம் பேசினார். நீங்கள் யார்? பலவீனமான வேர்களை எலி கடித்துக் கொண்டிருக்கும் இந்த நாணற்புல் குச்சியை ஏன் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த நாணற்புல் குச்சியின் ஒரே ஒரு வேர் மட்டும் இங்கே எஞ்சியிருக்கிறது. அதையும் இந்த எலி கூர்மையான பற்களால் மெதுவாக கடித்துக் கொண்டிருக்கிறது. சற்று நேரத்தில் இதுவும் அறுபட்டுவிடும். அதன் பிறகு நீங்கள் இந்த குழியில் தலைகீழாக விழுந்து விடுவீர்கள். உங்களை இப்படி தலைகீழாக கண்டபோது எனக்கு துயரம் உண்டானது. இந்த ஆபத்திலிருந்து மீள நான் உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்? என் தவத்தின் நான்கில் ஒரு பங்கோ, மூன்றில் ஒரு பங்கோ அல்லது பாதியோ அழித்து உங்களை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறேன். தாமதிக்காமல் சொல்லுங்கள். அல்லது என் முழு தவத்தையும் எடுத்து உங்கள் அனைவரையும் இந்த ஆபத்திலிருந்து விடுவிக்கவும். உங்களுக்கு எது விருப்பமோ அது செய்யப்படட்டும் என்றார். அதற்கு பித்ருக்கள், ஓ பிராமணரே, எங்களை காப்பாற்ற விரும்பும் நீர் பெருமை மிக்கவர். ஆனால் தவத்தின் பலத்தால் இதை நீக்க முடியாது. தவத்தின் பலன் எங்களுக்கு உண்டு. ஆனால் சந்ததி அழிந்ததால் நாங்கள் இந்த நரகத்தில் விழுகிறோம். இங்கே தொங்கிக் கொண்டிருப்பதால் எங்கள் அறிவு மழுங்குகிறது. அதனால்தான் உலகில் புகழ்பெற்ற உம்மை நாங்கள் அறியவில்லை. நீர் மகா பாக்கியசாலி. துயரத்தில் இருக்கும் எங்களை கருணையுடன் பார்க்க வந்தீர். நாங்கள் யாயாவரா என்று அழைக்கப்படும் முனிவர்கள், கடுமையான விரதங்களை மேற்கொண்டவர்கள். சந்ததி அழிந்ததால் நாங்கள் புண்ணிய உலகத்திலிருந்து இங்கே விழுந்துவிட்டோம். எங்கள் புண்ணியமும் தவமும் அழிந்துவிட்டன. எங்களுக்கென்று ஒரு வாரிசும் இல்லை. ஒரு வாரிசு இருந்தாலும் அவன் இருப்பது போலவும் இல்லை. அவன் எங்கள் துரதிர்ஷ்டசாலிகளின் குடும்பத்தில் ஒரு துரதிர்ஷ்டசாலி. அவன் Jaratkaru என்று அழைக்கப்படுகிறான். அவன் வேதம் மற்றும் அதன் துணை நூல்களில் தேர்ச்சி பெற்றவன், மனதை கட்டுப்படுத்தியவன், மகாத்மா, நல் விரதங்களையும் பெரும் தவத்தையும் உடையவன். அவன் தவத்தின் மீது கொண்ட பேராசையால் எங்களை இந்த துயரத்தில் ஆழ்த்தினான். அவனுக்கு மனைவியோ மகனோ பந்துவோ யாரும் இல்லை. அதனால்தான் நாங்கள் அனாதைகளைப் போல உணர்விழந்து பள்ளத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறோம். நீர் அவரை கண்டால் எங்கள் ஆதரவு தேடி அலைவதைப் பற்றி அவரிடம் சொல்ல வேண்டும். உமது பிதாக்கள் குழியில் பரிதாபமாக தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே திருமணம் செய்து கொண்டு சந்ததியை உருவாக்குங்கள் என்று சொல்ல வேண்டும். ஓ தபோதனரே, நீரே எங்கள் குலத்தின் ஒரே வாரிசு. நீர் காணும் அந்த நாணற்புல் கொடி எங்கள் குலத்தின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது. இந்தச் செடியின் வேர்களை நீர் காண்பது எங்கள் குல வாரிசுகள் காலத்தால் அழிக்கப்பட்டதை குறிக்கிறது. நீர் காணும் இந்த பாதியாக கடிக்கப்பட்ட வேரில் நாங்கள் அனைவரும் தொங்கிக் கொண்டிருக்கிறோம். அவனும் தவத்தின் நிலை பெற்றவன். நீர் காணும் எலி பெரும் பலம் வாய்ந்த காலன். அது தவத்தில் மட்டுமே நாட்டம் கொண்ட மந்தமான அறிவில்லாத ஜரத்காருவை மெதுவாக வருத்துகிறது. அவனுடைய அந்த தவம் எங்களை காப்பாற்றாது.
வேரறுக்கப்பட்ட, வழியிழந்த, காலத்தால் பாதிக்கப்பட்ட மனதை உடைய நாங்கள் செய்த பாவங்களின் காரணமாக நரகத்தில் விழப்போவதைக் காணுங்கள். நாங்கள் இங்கு விழுந்தால் எங்களுடைய முன்னோர்களுடன் சேர்ந்து அந்த ஒரே வாரிசும் காலத்தால் துண்டிக்கப்பட்டு நரகத்திற்குச் செல்வான். தவமோ யாகமோ வேறு எந்த புனிதமான செயலோ சந்ததிக்கு சமமாகாது என்பது சான்றோர்களின் கருத்து. அந்த தவசியான ஜரத்காருவை நீர் கண்டால் நாங்கள் கண்ட இந்த அனைத்தையும் அவரிடம் சொல்ல வேண்டும். அவர் எப்படி மனைவி பிள்ளைகள் என்று கொள்வாரோ அதை பற்றி ஓ பிரம்மனே எங்கள் ஆதரவுக்காக அவரிடம் சொல்ல வேண்டும் என்றார்கள். ஜரத்காருவின் திருமணம். பித்ருக்கள் தன்னை Jaratkaru என்று அடையாளம் காட்டியபோது அவர் மனம் கலங்கி போனார். அந்த துயரங்களுக்கு காரணமான பாவி நான்தான். மனதை கட்டுப்படுத்தாத உங்களின் மகன் நான். என் தவறுகளுக்கு நீங்கள் எனக்கு தண்டனை அளியுங்கள் என்று கண்ணீர் மல்க வேண்டினார். பித்ருக்கள், மகனே, நீ இங்கு வந்தது நல்ல காரியம். ஆனால் நீ ஏன் இன்னும் திருமணம் செய்யவில்லை என்று கேட்டார்கள். அதற்கு Jaratkaru, நான் எப்போதும் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடித்து இந்த உடலுடன் மறு உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் நீங்கள் பறவைகளைப் போல துயரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டதால் என் விரதத்தை மாற்றிக்கொள்ள முடிவு செய்துவிட்டேன் என்றார் Jaratkaru. Jaratkaru மேலும், நான் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவேன், திருமணம் செய்து கொள்வேன், இதில் சந்தேகமில்லை. ஆனால் சில நிபந்தனைகள் உண்டு. என் பெயரை கொண்ட ஒரு கன்னியை நான் கண்டால் நிச்சயம் அவளை மணப்பேன். அவள் பிச்சை கேட்பவள் போல தானாகவே என்னை தேடி வர வேண்டும். நான் அவளுக்கு உணவு அளிக்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நிபந்தனைகளுடன் நான் திருமணம் செய்வேன். இல்லையென்றால் நான் திருமணம் செய்ய மாட்டேன். இது சத்தியம் என்று உறுதியளித்தார்.
இப்படி சொல்லிவிட்டு Jaratkaru உலகெங்கும் சுற்றித் திரிந்தார். ஆனால் அவர் வயதானவர் என்பதால் அவருக்கு பெண் கிடைக்கவில்லை. பித்ருக்கள் இப்படி வற்புறுத்தியதால் அவர் சோர்வடைந்து காட்டை அடைந்து மிகுந்த துயரத்துடன் உரக்க கத்தினார். இந்த உலகிலுள்ள அசையும் மற்றும் அசையாத உயிரினங்கள், மறைந்திருப்பவை என அனைத்தும் என் வார்த்தைகளை கேட்கட்டும். கடுமையான தவம் செய்யும் என்னை துயரத்தில் உள்ள என் பித்ருக்கள் திருமணம் செய் என்று வற்புறுத்துகிறார்கள். அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற நான் விரும்புகிறேன். ஓ மக்களே, நான் ஏழையாகவும் துயரப்படுபவனாகவும் பித்ருக்களால் கட்டளையிடப்பட்டவனாகவும் திருமணம் செய்வதற்காக பிச்சை எடுப்பவன் போல கன்னியை தேடி உலகமெங்கும் அலைகிறேன். என் நிபந்தனைகளுக்கு உட்பட்ட ஒரு பெண்ணை வைத்திருக்கும் எவரும் அவளை எனக்கு கொடுக்கட்டும். அப்போது ஜரத்காருவை பற்றி கேள்விப்பட்ட பாம்புகள் இந்த தகவலை நாகங்களின் அரசனான வாசுதேவரிடம் தெரிவித்தன. அவர்களின் வார்த்தைகளை கேட்ட வாசுதேவர் அலங்கரிக்கப்பட்ட தன் தங்கையை அழைத்து அந்த முனிவர் இருந்த காட்டிற்கு வந்தார். நாகங்களின் அரசனான வாசுதேவர் தன் தங்கையை பிச்சை போல அந்த மகாத்மாவிற்கு அளித்தார். ஜனத்காருவின் கதை. நாக அரசர் வாசுதேவர் மகரிஷியிடம் சென்று, ஓ முனிவரே, இந்த கன்னிகை என் தங்கை. இவள் தவத்தில் சிறந்தவள், உங்கள் பெயரையே கொண்டவள். இவளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவளை நான் என் முழு பலத்துடன் காப்பேன் என்று உறுதியளித்தார்.
இந்த வார்த்தைகளை கேட்ட முனிவர் நாகராஜனின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு அவரது இல்லத்திற்குச் சென்றார். அங்கு சாஸ்திர விதிகளின்படி அவளது கையை பிடித்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் நாகராஜன் ஏற்பாடு செய்திருந்த ஒரு புனிதமான இடத்திற்கு இருவரும் சென்றனர். அங்கு முனிவர் ஒரு நிபந்தனை விதித்தார். எனக்கு விருப்பமில்லாத எதையும் நீ செய்யக்கூடாது, பேசவும் கூடாது. மீறினால் உன்னை நான் உடனே விட்டு சென்று விடுவேன் என்று சொல்ல அந்த நாகப்பெண்ணும் மிகுந்த துயரத்துடன் அதை ஏற்றுக்கொண்டார். சில காலம் கழித்து நாகப்பெண்ணுக்கு அக்னி போன்ற சக்தி வாய்ந்த கரு உருவாகியது. ஒரு நாள் மாலை மகரிஷி Jaratkaru சோர்வடைந்து தன் மனைவியின் மடியில் தலை வைத்து அயர்ந்து உறங்கிவிட்டார். சூரியன் அஸ்தமிக்க ஆரம்பித்தது.
நாகப்பெண்ணின் மனதில் பெரிய குழப்பம். என் கணவரை எழுப்பினால் நிச்சயம் அவர் கோபப்படுவார். ஆனால் அவர் சந்தியாவந்தனம் செய்யாமல் தர்மம் அழிந்து விடுவது அதைவிட பெரிய பாவம். ஒரு தர்மம் அறிந்தவர் கோபப்படுவது சரியா அல்லது தர்மம் அழிவது சரியா என்று சிந்தித்தார். முடிவில் தர்மம்தான் முக்கியம் என்று உறுதியெடுத்தார். மென்மையாகவும் இனிமையாகவும் தன் கணவரை எழுப்பினார். ஓ பகவானே, எழுந்திருங்கள், சூரியன் மறையப்போகிறது. நீங்கள் நீராடி உங்கள் விரதங்களை முடித்து சந்தியாவந்தனம் செய்யுங்கள். ஆனால் Jaratkaru கோபத்தால் உதடுகள் துடிக்க எழுந்தார். ஓ நாகப்பெண்ணே, நீ என்னை அவமதித்து விட்டாய். நான் இருக்கும்போது சூரியன் சரியான நேரத்தில் மறையாது என்று நினைத்தேன். ஒருவன் அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்தில் இருக்க மாட்டான். நான் புறப்படுகிறேன் என்று கூறினார். இதை கேட்ட நாகப்பெண் துயரத்தால் மூழ்கி கண்ணீருடன் அவரை தடுத்தார். ஓ தர்மம் அறிந்தவரே, உங்கள் தர்மம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே நான் உங்களை எழுப்பினேன். ஆனால் நீங்கள் சென்றால் என் உறவினர்களுக்கு சாப விமோச்சனம் எப்படி கிடைக்கும்? என் வயிற்றில் ஒரு கரு உருவாகியுள்ளது. அந்த கருவை விட்டுவிட்டு அவர் எப்படி போக முடியும் என்று கெஞ்சினார். அவளது வார்த்தைகளைக் கேட்ட ஜரத்காருவின் கோபம் தணிந்தது. ஓ நல்லவளே, நீ சொன்னது சரி. உன் வயிற்றில் அக்னி போன்ற ஒரு கருவிருக்கிறது. அவன் மிகவும் தர்மம் தெரிந்த ரிஷி, வேதம் மற்றும் அதன் துணை நூல்களில் தேர்ச்சி பெற்றவன் என்று கூறினார். இவ்வாறு கூறிவிட்டு அந்த தர்மாத்மாவான Jaratkaru மீண்டும் கடுமையான தவம் செய்ய சென்றார். பின்னர் அந்த நாகப்பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் பின்னாளில் உலக புகழ் பெற்ற ஆஸ்திகர் என்ற மகரிஷியாவார். தன் கணவர் Jaratkaru புறப்பட்டுச் சென்றதும் நாக பெண்ணான Jaratkaru மிகுந்த துயரத்துடன் தன் அண்ணன் வாசுதேவரிடம் விரைந்து வந்து நடந்ததையெல்லாம் கூறினார். அவர் சொன்னதை கேட்ட நாக அரசர் மிகவும் வருத்தப்பட்டு பரிதாபமான தன் தங்கையிடம் பரிவுடன் பேசினார். பெண்ணே, நீ ஏன் திருமணம் செய்து கொண்டாய்? அதன் காரணம் என்னவென்று எனக்கு தெரியும். நமது பாம்பு இனத்தின் நன்மைக்காக உனக்கு ஒரு மகன் பிறப்பானா? ஏனென்றால் ஒருவன் வீரத்துடன் இந்த சர்ப்ப யாகத்திலிருந்து நம்மை விடுவிப்பான் என்று என் பிதாமகன் தேவர்களுடன் சேர்ந்து முன்னரே என்னிடம் கூறியிருந்தார்.
உன்னிடம் இப்படி ஒரு கேள்வியை கேட்பது நியாயமல்ல. ஆனால் இந்த காரியத்தின் முக்கியத்துவத்தினால் நான் உன்னை வற்புறுத்தி கேட்கிறேன். மிகவும் தவம் செய்யும் உன் கணவரின் கோபத்தை அறிந்து நான் அவரை பின்தொடர்ந்து வரவில்லை. ஒருவேளை அவர் என்னை சபித்து விடுவாரோ என்று அஞ்சினேன். பெண்ணே, என் இதயத்தில் நீண்ட நாட்களாக இருக்கும் இந்த கொடிய முள்ளை நீக்கிவிடு. வாசுதேவர் இப்படி சொன்னதும் Jaratkaru வருத்தத்திலிருந்த தன் அண்ணனை தேற்றி பதிலளித்தார். நான் வாரிசுக்காக அந்த மகாத்மாவிடம் கேட்டேன். அவர் என் வயிற்றை சுட்டிக்காட்டி உனக்கு ஒரு கரு உள்ளது என்று கூறிவிட்டு சென்றார். ஓ அரசனே, சாதாரணமாக பேசும்போதும் அவர் பொய் சொன்னதாக எனக்கு நினைவில்லை. அப்படி இருக்க அவர் தர்மத்தை பற்றி பேசும்போது எப்படி பொய் சொல்லுவார்? ஓ நாக அரசனே, நீ இந்த காரியத்தை பற்றி வருத்தப்பட வேண்டாம். உனக்கு அக்னிக்கும் சூரியனுக்கும் ஒப்பான தேஜசுடன் ஒரு மகன் பிறப்பான் என்று இப்படி சொல்லிதான் என் கணவர் தபோவனத்திற்கு சென்றார். அண்ணா, ஆகவே உன் மனதில் உள்ள இந்த பெரும் துயரம் நீங்கட்டும் என்றார்.
இதை கேட்ட நாகராஜனான வாசுதேவர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து தன் தங்கியின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார். இனிமையான வார்த்தைகள், பரிசுகள் மற்றும் தகுந்த மரியாதைகளால் தன் சகோதரியை கௌரவித்தார். பின்னர் அந்த பெரும் தேஜசும் சூரியனின் ஒளியும் கொண்ட கரு வானத்தில் வளர்பிறை சந்திரன் வளர்வது போல வளர்ந்தது. அந்த நாகப்பெண் உரிய காலத்தில் தேவர்களைப் போல ஒளி பொருந்திய தன் தாய் மற்றும் தந்தையின் பயத்தைப் போக்கக்கூடிய ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தை நாகராஜனின் அரண்மனையிலேயே வளர்ந்தது. அவர் இளம் வயதிலேயே பிருகுவம்சத்தைச் சேர்ந்த சியவன முனிவரிடம் வேதங்களையும் அதன் துணை நூல்களையும் கற்றுத் தேர்ந்தார். புத்தி மற்றும் நல்ல குணங்களால் நிறைந்த அவருக்கு ஆஸ்தீகன் என்ற பெயர் பிரசித்தி பெற்று இருக்கிறது என்று சொல்லியே தந்தை காட்டிற்குச் சென்றதால் இவருக்கு ஆஸ்தீகன் என்ற பெயர் வந்தது. மிகுந்த அறிவுள்ள அந்தச் சிறுவன் நாகராஜனின் அரண்மனையில் மிகுந்த கவனத்துடன் பாதுகாக்கப்பட்டு வளர்ந்தான். அவன் வளர்ந்து பகவானைப் போல, தேவர்களின் அரசனான சூலபாணியைப் போல, தங்கம் கொடுப்பவரைப் போல அனைத்து நாகங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தான்.